நேற்று நான் அன்னதானம் போட்டு எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் வாங்க, இன்னைக்கு நீங்களாம் எனக்கு சோறு போடணும், அப்பதான் நாளைக்கு நான் உங்களுக்கு போடுவேன். இது கர்ம யோகாவா? இது குருமா யோகாவாக மாறிவிடும். ஏன்? ஏன்னா இவன் தான் டிமாண்டோட போறானே, நான் இதை செஞ்சா நீ இதை செய்யணும். முழு நிலவு தினமாகிய சித்ரா பௌர்ணமி தினம். ஸோ மாதம் மாதம் பௌர்ணமி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பௌர்ணமியானது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பௌர்ணமி. அதனால்தான் இந்த பௌர்ணமி என்ன சொல்றாங்க, சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன முக்கியத்துவம் இருக்கு? எல்லா மாதமும் முழு நிலவு தினம் வரத்தான் செய்யுது, பௌர்ணமி வரத்தான் செய்யுது அப்படின்னாலும் மாதங்களில் முதல் மாதமாகிய இந்த மேஷம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசி சக்கரத்தில் தான் சூரியனானது என்ன பண்ணுது, உதயமாகிறது. அப்படி சூரியன் மேஷ ராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரியன் தன்னுடைய முழு ஆற்றலையும் பூமிக்கு அளிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த மேஷ மாதம் இருக்கக்கூடிய இந்த அதுதான் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது சூரியனுடைய மொத்த ஆற்றலையும் யாரு வாங்குறா? அது எங்களுக்கு எங்க சார் தெரியும், எங்க ஆற்றலையே வீணா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடிக்கிற வெயில்ல வீட்டை விட்டு வெளியிலையும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல. சரி, ஏதாவது தண்ணி பக்கெட்டுக்குள்ள போய் குளிக்கலாம் அப்படின்னு போனாலும் தண்ணி வர மாட்டேங்குது அங்கங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப சூரியன் தன்னுடைய ஆற்றலை முழுவதுமாக சந்திரனுக்கு வழங்கி சந்திரன் முழு ஆற்றலையும் பெற்று சந்திரன் என்ன பண்ணுது, தன்னுடைய பீக் உச்சஸ்தாயில் இயங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னா அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அப்ப இந்த சித்ரா பௌர்ணமியில என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, பொதுவாக இந்த முழு நிலவு தினம் என்பதே நம்முடைய அறிவுக்கு, என்னதுக்கு, அறிவுக்கு, மூளைக்கு பலத்தை தரக்கூடிய காந்த அலைகள் அதிகமாக வரக்கூடிய தினம். இப்ப என்ன பண்ணணும், காலையில நல்லா எழுந்து ஒரு 4 பூரி 5 இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே மயக்கத்தோட மத்தியானம் வீட்டுக்கு போய் நல்ல ஒரு இலைய போட்டு நல்ல சாப்பாடு, போண்டா, வடை, பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டோம்னா மயக்கம் வரும், தூக்கம் வரும். இப்ப என்ன வராது? அறிவு வராது, புத்தி வராது. ஏன்? அட பசிச்சா நாம என்ன பண்றோம், உணவு சாப்பிடுவதை போல இந்த மூளைக்கு அறிவு வேண்டுமானால் அதற்கென்று ஒரு எனர்ஜி வேணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வீட்டுல வந்து செல்போன் வச்சிருக்கீங்க. செல்போன் வந்து என்ன பண்றோம், யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். திடீர்னு சார்ஜ் டவுன் ஆயிடுது. உடனே எடுமா அந்த ரச சாப்பாடு எடுமா, ஒரு 2 வாய் ஊட்டி விட்டேன்னா என் செல்போனு பயங்கரமா வேலை செய்யும். ஊட்டுறோமா? இல்ல குழம்புக்குள்ள போட்டு முக்கி வச்சிடுறீங்களா? குழம்புக்குள்ள போட்டு முக்கி வைத்து விட்டால் நாளை காலை உங்களுடைய செல்போன் 100% வேலை செய்யும். இல்ல அடுப்புலயே வச்சு தோசை சுடுற மாதிரி சுட்டுறீங்களா? நல்லா ஒரு எண்ணெயை ஊத்தி முருவலா செல்போன் வச்சு யாராவது சுடுறியா? இல்ல. அப்படிலாம் சுட்டா ஒன்றும் வெடிச்சு போயிடும். அப்ப அந்த செல்போனுக்கு என்ன பண்றோம்? சார்ஜ் போடுறோம். அதே மாதிரி நாம் உணவினை உண்கிறோம். இது வயிற்று பசிக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்த அறிவு, புத்திசாலித்தனம், இந்த ஐக்கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய மூளையினுடைய செயல்திறனுக்கு என்ன வேணும்? சந்திரனினுடைய காந்த அலைகளை ஈர்த்து கொள்ள வேண்டும். அப்போதான் என்ன பண்ணணும்? குறைவான உணவு சாப்பிடணும். டெய்லியே கட்டு கட்டு கட்டுறோம், கழுத்து வரைக்கும் சாப்பிட்றோம், மயக்க வருது, தூங்குறோம். இன்னைக்கும் அப்படியே சாப்பிட்டோம்னா காந்த அலைகளை ஈர்க்க முடியாது. அப்ப மிதமான உணவினை உண்ணுதல். சரி, அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, ஓகே. எதுக்காக அன்னதானம் பண்றோம்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எதுக்காக நாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. அன்னதானம் செய்வது எதற்கு அப்படின்னா, இப்ப யோகால பல யோகா இருக்கு. என்ன யோகா இருக்கு? கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா அப்படின்னு பல யோகாவை பிரிக்கிறாங்க. இதுல பெரியவங்க எல்லாரும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன அப்படின்னா, என்ன கர்மம் செஞ்சோமோ தெரியல, இந்த பூமியில வந்து பிறந்து விட்டோம், இதை எப்படி போக்கிக் கொள்வது? தலைகீழா நின்றால் போய்விடுமா? அதை செய்தா போய்விடுமா? இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா போயிடுமா? அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா போதுமா? இப்படி பல விஷயங்கள்ல மக்கள் என்ன பண்றாங்க, கோயிலுக்கு போடுறாங்க, கும்பிடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த அன்னதானம் செய்வதால் வரக்கூடிய புண்ணியம் எப்படி வரும் அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த அன்னதானம் என்பதே முழுக்க முழுக்க கர்மயோகத்திற்கானது. கர்மயோகம். கர்மம்னா என்ன? கர்மம் அப்படின்னா என்ன? சீ கர்மம், இது வேண்டாம் போ அப்படின்னு சொல்றோம். அந்த கர்மமா? என்ன கர்மம்? கர்மம்னா செயல், action. It is action word. என்ன ஆக்ஷன்? சார் இவன் பக்கத்துல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா சார், நான் கிள்ளி வச்சுட்டேன் சார். It is action.
அது போல என்ன ஆக்ஷன் நம்ம காலையில இருந்து செஞ்சோம்? சார் நல்லா சாப்பிட்டேன் sir, yes it is action. படுத்து தூங்கினேன் sir, very good action. Sir நான் டிவி பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார் நாள் முழுக்க, வெரி குட், குட் ஆக்ஷன், உனக்கு அவார்டெல்லாம் தருவோம். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் கர்மமாக இருக்கிறது. ஆனால் இந்த செயலை எதுக்கு செய்யறோம்? என்னோட சந்தோஷத்துக்காக செய்யறேங்க. லீவ் விட்டாச்சு, என்ன பண்றேன்? உட்காந்துட்டு ஏதாவது ஒரு டிவி பாக்குறேன், நல்லா சாப்பிட்றேன், ஜாலியா ஊர் போய் சுத்துறேன். இதெல்லாம் எதுக்கு செய்யறோம்? நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்யறோம். அப்ப எல்லா ஆக்ஷனுமே எதுக்கு செய்யறோம்? எல்லா செயலும் யோசிச்சு பாக்குறோம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இன்னைக்கு என்னென்ன செஞ்சோம், இது எதுக்கு செஞ்சோம்? உலகமே நல்லா இருக்கணும், ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா செய்யறோம். இல்ல, எதுக்கு இப்ப அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறான்? எதுக்கு அக்காவை பிடிச்சி குடுமையை பிடிச்சி ஒரு குத்து குத்துறான்? நான் நல்லா இருக்கணும், என்னோட சந்தோஷத்துல இவன் தொந்தரவு பண்றான், அவன் அட்ரா. குடும்பத்துல சண்டைகள், ஏன் பிஸ்கட்டை நீ எப்படிரா எடுக்கலாம் எனக்கு தெரியாம, அட்ரா அவனை, அடிச்சாடுறான், கடிச்சு வச்சிடறான். ஏன் இவன் கடிச்சு வைக்கிறான்? ஒரு முறை கடிச்சாதாங்க சார் மறுபடியும் வந்து என்கிட்ட தொந்தரவு பண்ண மாட்டான். It is action. எதுக்குடா தம்பி இப்படி எல்லாம் பண்றீங்க? நீ ஆமா சந்தோஷமா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எல்லாமே நான் நல்லா இருந்தா போதுமா அப்படின்னு நாம கேட்கும்போது நம்மை கடந்து, அதாவது நான் நல்லா இருக்கணும், நான் சாப்பிடணும், நான் என் குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் என்ன இருக்கணும், நல்லா இருக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாம நினைச்சு நாம செய்யக்கூடிய அந்த செயல், ஆக்ஷன் இருக்கு பாத்தியா, அதுதான் உன்னதமான செயலாகிறது. அப்ப அந்த செயல் செய்யறோம் பாத்தியா, செயல்னா என்னன்னு பார்த்தோம், கர்மம்னு பார்த்தோமா? அந்த செயல் எந்த செயல்? எனக்காக செய்யல, பிறருக்காக செய்யறோம் பாத்தியா, அந்த செயல் தான் கர்மம், கர்ம யோகா. இப்ப புரியுதா கர்ம யோகானா என்னன்னு? உடனே நீ வீட்டுக்கு போய் உங்க அம்மா கிட்ட, அம்மா இன்றைக்கு நான் உன் பாத்திரங்களை எல்லாம் விளக்கி வைக்க போகிறேன். அம்மாவுக்கு சந்தோஷம். என் பொண்ணு பாத்திரம் விளக்குறாளா, சரிம்மா விளக்கு. எல்லாம் விளக்கிட்டு, அம்மா நான் உன் பாத்திரங்களை எல்லாம் விளக்கினேன் தானே? ஆமா மகளே, ஆமாம் விளக்கினாய். சரி, நான் கேட்பதெல்லாம் இப்போது நீ வாங்கி தர வேண்டும், இல்லை என்றால் நீ அம்மாவே கிடையாது, சும்மா அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், சண்டை போடுறான்.
இது கர்ம யோகாவா? இது குருமா யோகாவாக மாறிவிடும். ஏன்? ஏன்னா இவன் தான் டிமாண்டோட போறானே, நான் இதை செஞ்சா நீ இதை செய்யணும், நான் இதை செய்யலைன்னா நீ நான் எதுக்கு செய்யணும்? கடைக்கு போயிட்டு வாடா தம்பி, 2 ரூபா தருவியா? 2 ரூபா செல்லாதுப்பா, 10 ரூபா 5 ரூபா தருவியா? நான் கடைக்கு போயிட்டு வரேன். It is not an action, it is not a karma yoga. இவர் வேலையை முடிவு பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ற? இது செஞ்சா என்ன கிடைக்கும் யோசிக்கிற, பயங்கரமா யோசிக்கிற. யோசிச்சுட்டு கடைசி என்ன பண்ணிடுவ? இது ஆவறதில்ல, என்னால முடியாது, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு தூக்கி போட்டு போயிடும். அப்ப இந்த யோகம் அப்படிங்கறது என்ன பண்றது இல்ல, பண்றதே இல்ல. உட்கார்ற, காலையில எந்திரிச்சு யோகா பண்ற, எதுக்கு பண்ற? நான் இந்த யோகா செய்தால் என் குடும்பம் அமைதியாக இருக்கும், என் ஊர் மக்கள் எல்லாரும் அமைதியாக இருப்பார்கள், நோயாளிகள் எல்லாம் நன்றாகி விடுவார்கள். அப்படியா பண்ற? நீ யோகா செஞ்சா ஆஸ்பத்திரியில இருக்கிறவன் எப்படி நல்லாவான்? வாய்ப்பே இல்லை. இப்ப அது எதுக்கு செய்யறோம்? அந்த ஆக்ஷன் எனக்காக செய்கிறேன், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று செய்கிறேன். இப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சு போயிருது. என்ன ஒரு விஷயம்னா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவன் ஒருவனால் ஒரு செயலை செய்ய முடிகிறதோ அந்த செயலே யோகமாக மாறுகிறது. அதுதான் ஜாதகத்துல என்ன சொல்றாங்க, யோகம் இருக்குது உங்க பொண்ணுக்கு, உங்க பொண்ணு டாக்டர் ஆகிற யோகம் இருக்குது, கலெக்டர் ஆகிற யோகம் இருக்குது. எப்படி வந்துச்சு? அட ஏதாவது ஆக்ஷன் செஞ்சாதானே வரும். நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்க, யாராவது என் குறுக்கு பாதையில வந்தாங்கன்னா தூக்கி போட்டு ஒரே மிதியா மிதிச்சுட்டாங்க, அடுத்த வேலை பார்ப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்கிட்ட வந்து பென்சில் பேனான்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். எந்த விதமான அன்பும் கருணையும் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள் யோகமாக மாறாது. அப்போ அதனாலதான் என்ன பண்றோம், இந்த அன்னதானம் வந்து எங்க கொடுக்குறோம்? இன்றைக்கு நான் அன்னதானம் செய்ய போகிறேன், என் குடும்பத்தில் உள்ளவர் அனைவரும் வாருங்கள், யார் யாருக்கு என்னென்ன வேண்டும் சாப்பிடுங்கள், தோசை இட்லி பரோட்டா எல்லாம் போட்டாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாங்க. அடுத்த நாள், டேய் நேற்று நான் அன்னதானம் போட்டு எல்லாரும் சாப்பிட்டீங்களா, எல்லாரும் வாங்க, இன்னைக்கு நீங்களாம் எனக்கு சோறு போடணும், அப்பதான் நாளைக்கு நான் உங்களுக்கு போடுவேன். டிமாண்ட். நேத்து நான் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தனா இல்லையா, இன்னைக்கு நீ வாங்கி கொடுக்கணுமா இல்லையா, எதிர்பார்ப்பு வந்துருது. அப்ப தெரிஞ்சவங்களுக்கு செய்யறது, சொந்தக்காரங்களுக்கு செய்யறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்யறது எல்லாமே என்னவாயிருது, டிமாண்டா மாறிடுது. டெய்லி நான் தாண்டா உனக்கு வாங்கி தரேன், இன்னைக்கு ஒரு நாள் நீ வாங்கி தர மாட்டியா கேட்கறோம். அதுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் ஆயிருது. டிமாண்ட். ஐயோ அவங்க கூட சேராத, அவன் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கி ஸ்நாக்ஸா வாங்கி சாப்பிட்டுருவான், என் ஸ்நாக்ஸ் என் டிஃபன் பாக்ஸையும் புடுங்கி சாப்பிட்றான், பிரச்சனை. ஸ்கூலுக்கு போனா பிரச்சனை.
டிஃபனையே கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். யாராவது எடுத்துற போறாங்க, டீச்சர் மிஸ் காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னாச்சு என்னாச்சு, என் டிஃபனை எல்லாரும் திருட பாக்குறாங்க மிஸ், பத்திரமா வச்சுப்பா. அதுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு வேற, எதுக்கு? அந்த 2 பூரி கொண்டு போயிருப்பான் அதுக்கு. அப்போ எல்லாமே எதிர்பார்ப்பா இருக்கும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடிய செயல் தான் யோகம். அப்படிங்கும் போதுதான் நம்ம இந்த அன்னதானம் செய்கிறோம். இப்ப அன்னதானம் செஞ்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா எப்படி போடலாம்? எப்படி போடலாம்? அவரவரால் இயன்றதை செய்யலாம். இயன்றதை எப்படி செய்யலாம்? பொருளுதவி செய்யலாம். பொருளுதவி செய்வதை விட, நாம பணம் கொடுத்து ஒருத்தரை செய்ய சொல்றதை விட எது உயர்ந்தது? நாமே செய்வதுதான் இருக்கக்கூடிய எல்லா யோகங்களிலுமே சிறந்த யோகம். நாம செய்யணும். இப்ப நாம செஞ்சா என்ன ஆகும்? நாம உடல் உழைப்பு கொடுக்குறோம், நாம கஷ்டப்பட்டு என்ன பண்றோம், ஒவ்வொருத்தருக்கும் உணவு கொடுக்குறோம், வேலை செய்யறோமா? It is an ஆக்ஷனா? அந்த ஆக்ஷன் எதுக்காக செஞ்சோம்? எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்தோம். அதுதான் உண்மையிலேயே என்ன பண்றோம், அன்னதானம் செய்வதனால் புண்ணியம் உண்டாகும் என்றால் இப்படித்தான் உண்டாகும். அப்ப உண்மையான யோகம் என்பது எது அப்படின்னு நாம பார்க்கும்போது, இது போன்ற அன்னதானங்களாகட்டும் எந்த ஒரு செயலாகட்டுமே, நம்முடைய சுயநல நோக்கம் இல்லாமல் நான் என்ன செய்தேன். சோ ஒவ்வொரு சத்குழந்தையும் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த லீவ்ல இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன். இந்த ஒரு வாரத்துல நீ என்னென்ன வேலைகள் செய்தாய், எனக்கு ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா 10 விதமான விஷயங்களை எழுதி கொண்டு வரணும். நான் எந்த வித சுயநல நோக்கமும் இல்லாம நான் இதை செய்தேன், இப்ப என்ன செஞ்ச? நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செஞ்சிருக்கணும், அதையும் நல்லா புரிஞ்சுக்கோ. அதுல கொஞ்சம் கூட என்ன இருக்கக்கூடாது, எனக்கு என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் என்ன வேலை செய்தேன், இந்த விடுமுறை காலத்துல என்ன செய்யறீங்க அப்படிங்கிறத we will going to discuss soon, right? So all of you take note of this one. அதே போல பெரியவர்களுக்கான 21 அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இந்த கர்ம யோகம் என்பது எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் செய்து பாருங்கள். வெறுமனே இதை கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு வேடிக்கை பார்ப்பதை விடுத்துவிட்டு எப்போது செயலில் இறங்குகிறீர்களோ அப்போதுதான் உண்மையான மாற்றம் என்பது உண்டாகும் என்று சொல்லி, so today we are going to start the meditation session. Yes, all of you, நேராக நிமிர்ந்து அமர்ந்த நிலை, முதுகு, கழுத்து, தலை இவற்றை நேராக வைத்து, switch off the lights, all of you switch off your lights.
எந்த விதமான உடல் அசைவுகளுமின்றி கண்கள் மூடிய நிலையில் நேராக அமர்ந்து மிக மெல்லியதாக கண்களை மூடிய நிலை, ஆடாது அசையாது அமர்ந்த நிலை. உடலை எந்த விதமான ஆட்டக்கூடாது, முன்னாடி பின்னாடி சைடுல எல்லாம் திரும்பாம ஆடாது அசையாது அமர்ந்து இருத்தல். Don't move here and there. விண்ணிலே ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பூரண சந்திரனுடைய காந்த அலைகள் இந்த பூமி பந்தினை முழுவதுமாக வருடிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உன்னத வேளையில் அந்த ஏக இறைமையினுடைய உன்னத ஒளியலைகள் பூமி பரப்பு முழுவதும் நிரம்பி இருக்கிறது. எந்த ஒன்று சூரியனாகி பூமியாகி சந்திரனாகி மனிதர்களாகி இருக்கிறதோ அந்த ஒன்று என்னுள்ளே நிரம்பி இருக்கிறது. அந்த எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஜோதி பொருள், மெய்ப்பொருள், சத்பொருளை என் உடல் மொழி மெய்களால் வணங்கி அந்த ஏக இறைமையினுடைய உன்னத ஒளி அலைகள் நம் ஒவ்வொருவருடைய புருவ மத்தியில் நிறைந்து அது நல்ல ஒரு உடல் நலத்தையும் மன வளத்தையும் ஆன்ம வளத்தையும் வழங்கட்டுமாக. அந்த ஏக இறைமைக்கு அதனுடைய மெய் நிலைக்கு முழுவதும் நம்மை அர்ப்பணித்து எந்த ஒன்று எல்லாவுமா ஆகி நிற்கிறதோ, மதங்களை கடந்து, மொழிகளை கடந்து, இனங்களை கடந்து அந்த ஏக இறைமையே எல்லாமுமாக மாறியிருக்கிறது. என்னுள் இருக்கக்கூடிய அந்த ஏக இறைமையே எல்லோர் உள்ளத்திலும் எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறது. அந்த ஏக இறைமையை வணங்குதல். நமக்கு துன்பம் உண்டாகும் போது எப்படி வருத்தம் உண்டாகுமோ அதே போலத்தான் உலகில் எல்லா உயிரினங்களுக்கும் துன்பமானது உண்டாகும். ஆகையினால் எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நினைத்து அந்த உயிர்களுக்கெல்லாம் என்னால் இயன்றதை செய்து எந்த விதமான துன்பத்தையும் அளிக்காது அவர்களையும் என்னைப் போலவே பார்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை செய்து அந்த ஏக இறைமைக்கு உங்களுடைய வணக்கத்தையும் பிரார்த்தனையையும் புருவ மத்தியிலே வைத்தல். எது வேண்டுமோ அதை கேட்கக்கூடிய உன்னதமான நேரம். இரண்டாம் நிலை, அகவிழிப்பு பெற்ற குழந்தைகள் புருவ மத்தியிலே மனதை நிறுத்துதல். எங்கும் நீக்கமர நிறைந்து எல்லாமுமாய் விளங்கக்கூடிய அந்த ஏக இறைமை மெய்ப்பொருள் சத்பொருளை நோக்கி இந்த உன்னதமான பௌர்ணமி வேளையில் தியானத்தை மேற்கொண்டுள்ள ஒவ்வொரு சத்குழந்தையும் நல்ல ஒரு உடல் நலமும் மன வளமும் ஆன்ம வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எங்கும் நீக்கமர நிறைந்த அந்த ஏக இறைமை அருள் புரியட்டுமாக. அதே போல 21 நாள் பயிற்சி முடிச்ச அன்பர்கள் நல்ல ஒரு உடல் மன ஆன்ம நிலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று அவர்தம் அடுத்தடுத்த நிலைகளில் நல்ல பொருளாதாரம் மற்றும் குடும்ப ஒற்றுமை நல்ல முறையில் விளங்கி ஒவ்வொருவரும் நீடூழி வாழ்க. கரங்களை மெதுவாக தேய்த்து கண்களில் ஒற்றி தளர்த்தி கொண்டு இரண்டு கரங்களையும் வானை நோக்கி உயர்த்தி பிரபஞ்சத்திலே இருந்து வரக்கூடிய அந்த சந்திர காந்தலைகளை ஈர்த்து அதை முன்னெற்றி, கழுத்து, மார்பு என உடல் முழுவதும் பரவிவிட்டுக் கொள்ளல். Yes, all of you relax. Switch on the lights. முக்கியமான ஒரு விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, நாம நிறைய யோகா பண்றோம், மெடிடேஷன் பண்றோம், பூஜா, பக்தி, மந்த்ரா சாண்டிங் எல்லாம் பண்றோம். ஸோ here after இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து இந்த கர்ம யோகம் என்பது அத்தியாவசியமான ஒன்றாகிறது. ஈவன் இன்னும் ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, when you go to the star performer category, we have the 5 qualities. 5 qualities in the star performer award. With this, we are going to add this karma yoga. கர்ம யோகாவில் ஒருவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கும் மதிப்பெண்கள் கொடுத்து, ஸோ லெவல் 1 கிட்ஸ்க்கு இருக்கும், அதே போல லெவல் 2 கிட்ஸ்க்கும் இந்த கர்ம yoga is very mandatory. So இந்த கர்ம யோகமும் உங்களுக்கான உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ல எப்படி அப்படிங்கிறது வரும் காலங்களில் வரும். So all of you get ready.
தூங்கினே இருக்காதீங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் மார்னிங் செஷன்லாம் வழக்கம் போல இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்தபடி வாரத்தில் எத்தனை நாட்கள்? 6 நாட்கள். வாரத்துக்கு 7 நாட்கள், அதுல 6 நாட்கள் we have the morning session. So morning session வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சம்மர் பேட்ச்ல நியூ கிட்ஸ் ஜாயின் பண்ண உங்களுக்கும் என்ன ஆயிடும்? ஸோ நாளையிலேருந்து மார்னிங் செஷன் ஸ்டார்ட் ஆயிடும். So all of you get ready for 6:20 sharp. So up to 6:45 you will have. 6:20க்கு link வரும், 6:25க்கு ஸ்டார்ட் ஆகும், 6:45க்கு the morning session is going to be over. So the link will be come to in your WhatsApp group. All of you get ready for tomorrow morning. So as usual, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி, yes, we have the summer retreat, summer camp is there. So many online, offline programs are there. So all of you get ready. So soon we are going to meet. அதற்கான மீட்டும் ரெடி ஆயிட்டு இருக்கு. So this summer going to be a very important time in your lifetime, because பள்ளியில் கற்பதை விட என்ன பண்றோம், இது போல லீவ்ல நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். It's time to say bye bye. You can unmute and say bye and leave the session. Yes, thank you to all. Take care.
Bye, sir.
Bye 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 bye.
Bye, sir.
Bye. Take care.
Bye,
Bye bye bye.
sir.
Sure. Okay.
ஏகாத கல்விதான் சாகாத கல்வி என்று காதலாற் சொன்னீரே வாரீ, வேகாத காளி நீர் வாரீ. ஏடாயிரம் என்னை கோடா மொழியொன்று ஏடாவென்றீரிங்கு வாரீ, ஈடாவாரில்லீரே வாரீ.
ஏகாத தந்திரம் பேசாத மந்திரம் ஈசான மேலென்றீர் வாரீர், ஆசாதி இல்லீரே வாரீர்.